தலைமை ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக உள்ளது என்று இன்றைக்கு இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி மேலாண் ஆஹ், தலைவர் திரு.
ஒற்றுமை போராடுவோம் போராடுவோம் போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், உரிமை கேட்க அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். உரிமை கேட்க அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
வெற்றி பெறுவோம், இறுதி வெற்றி, இறுதி வெற்றி
நமதே. நமதே.
அன்பார்ந்த இன்றைக்கு
வாழிய வாழியவே தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே. தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை
தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையே,
தமிழக அரசு பள்ளி கல்வி ஆசிரியர்களை பழி வாங்காதே, ஆசிரியர்களை பழி வாங்காதே.
ஆசிரியர்களை பழிவாங்காதே, தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையே,
தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை
பழிவாங்காதே பழிவாங்காதே, தலைமை ஆசிரியர்களை பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே. தலைமை ஆசிரியர்களை பழி அரசு பள்ளி கல்வித்துறை.
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம், தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையே,
தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தலைமை ஆசிரியர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் முறையான விசாரணையின்றி பணியிட மாறுதல் செய்யும் போக்கினை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசு மீதும் ஆசிரியர்கள் மீதும் முறையான விசாரணை இன்றி பணியிடை மாறுதல் செய்யும் போக்கினை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தலைமை ஆசிரியர் மீதும் ஆசிரியர்கள் மீதும் முறையான விசாரணையின்றி பணி வீணாக்காதே வீணாக்காதே கல்வி சாரா பணிகளை கொடுத்து
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசு மீதும் ஆசிரியர்கள் மீதும் முறையான விசாரணை இன்றி வீணாக்காதே வீணாக்காதே. பள்ளி சாரா கல்வி கொடுத்து
கல்வி சார் பணிகள் நேரத்தை வீணாக்காதே வீணாக்காதே.
பள்ளி சாரா நேரத்தை வீணாக்காதே வீணா.
எல்லாத்தையும் சொல்லுங்க தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் சார்பாக இன்று ஒரு நாள் அடையாளமாக காலை அனைத்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களும் கருப்பு பட்டை அணிந்து பணிகள் செய்தோம். இன்று கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் பள்ளிகளில் உள்ள மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களை கண்டித்து விசாரணையின்றி அஹ், பணி நீக்கமும் பணி மாறுதலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனை கண்டித்து இன்றைக்கு மா- மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது வேலூர் மாவட்டத்தில் எங்கள் த தலைமையில் அனைத்து தலைமை ஆசிரியர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முதல் கோரிக்கை எங்களுக்கு பணி பாதுகாப்பு தேவை என்பதுதான் முதல் கோரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசுக்கு தெரிவிக்கிறோம். அடிப்படை பணியாளர்களும் அனைத்து பள்ளிகளையும் உடனடியாக நியமிக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையாக.
உங்க பேர் சொல்லுங்க.
Thank you K M Jotheeswara Pillai மாவட்ட தலைவர்.